இறுதி யுத்தத்தில் மருத்துவமனைகள் மீது விமான தாக்குதல் நடத்தப்பட்டது உண்மை, மக்களுக்கான மனிதாபிமான உதவிகளும் தடுக்கப்பட்டன என்று சர்வதேச ஊடகத்திற்கு ரணில் விக்ரமசிங்க பேட்டி வழங்கியிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் ஆங்கில பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் வெளியாகின்றன. தினக்குரல் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. யுத்தத்தில் மருத்துவமனைகள் மீது விமான குண்டு வீச்சுக்கள் நடத்தப்பட்டன, அல் ஜசீராவிடம் ஒப்புக்கொண்டார் ரணில் என்பதாக அந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. யுத்தத்தில் சிக்குண்ட மக்களிற்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன, மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சு இடம்பெற்றது என்பதாக தெரிவித்திருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எனினும் இது திட்டமிடப்பட்ட முறையில் பெருமளவில் இடம்பெறவில்லை என்பதாகவும் சுட்டிக்காட்டியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்திய அவர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருக்கின்றன. எனவே ஆங்கில பத்திரிகையிலும் அது குறித்த தகவல் ஒன்று வெளியாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. 2009ஆம் ஆண்டு முடிவிற்கு வந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டுள்ளதா என்பதாக மெஹ்டி ஹசன் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்திருந்த ரணில் விக்ரமசிங்க எந்த சமூகத்திற்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என்பதாக குறிப்பிட்டிருந்தார். எனவே யுத்தத்தில் சிக்கின்றவர்களிடம் மனிதாபிமான உதவி தடுக்கப்பட்டது, மருத்துவமனைகள் மீது குண்டுவீச்சு இடம்பெற்றது என்பதாக தெரிவித்திருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி, ஆனால் இது திட்டமிடப்பட்ட விதத்தில் முன்னெடுக்கப்படவில்லை என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன, இதற்காக அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என தெரிவித்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. ஆனால் இது பெருமளவில் இடம்பெற்றதா, நான் அப்படி சொல்ல மாட்டேன் என குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்திருந்த மெஹடி ஹசன், ஐக்கிய நாடுகளுடைய குழு இலங்கை படையினர் யுத்தத்தில் சிக்கொண்டவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை தடுத்தனர் என குறிப்பிட்டிருக்கிறார்கள் என கேள்வி எழுப்பியிருந்தார். நான் அது இடம்பெற்றது என நினைக்கிறேன் என அவ்வேளை எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். ISS ஆதரவு அமைப்பு முன்னெடுத்திருந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடைய ஏனைய சக்திகளை ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் பாதுகாத்தது என கத்தோலிக்க திருச்சபை புதிதாக முன்வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுகள் குறித்து ரணில் விக்ரமசிங்கவிடம் அல் ஜசீரா செய்தியாளர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த குற்றச்சாட்டுகள் அர்த்தமற்றது என தெரிவித்திருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி அது கத்தோலிக்க திருச்சபையினுடைய அரசியலுக்கான உதாரணம் என்பதாக தெரிவித்திருக்கிறார். கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவர் அர்த்தமற்ற விதத்தில் கருத்து தெரிவிக்கிறாரா என செய்தியாளர் கேள்விக்கு ரணில் விக்ரமசிங்க ஆம் என பதிலளித்திருக்கிறார். இதன் பொழுது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை பாதுகாத்ததாக தெரிவிக்கப்படுவதை மறுத்திருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பேட்டியின் இடைநடுவில் வெளியேறப்போவதாகவும் எச்சரித்திருந்தார். அல் ஜசீராவின் இன்று ஒளிபரப்பாக இருக்கின்ற ஹெட் டு ஹெட் பேட்டியில் கோட்டாபய ராஜபக்சவை தான் பாதுகாத்தார் என்று குற்றச்சாட்டை ரணில் விக்ரமசிங்க மறுத்திருக்கிறார். எனவே பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து தனது அரசாங்கம் நம்பகத்தன்மை மிக்க விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் ரணில் விக்ரமசிங்க நிராகரித்திருக்கிறார். பொதுமக்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து நாட்டிலிருந்து தப்பியோடிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிற்கு பாதுகாப்பு அளித்தீர்களா என்ற கேள்விக்கு எனது நாட்டில் அரசியலுக்கு எதிராக செயற்பட்டவரான சட்டமா அதிபரே வழக்கு தாக்கல் செய்வது குறித்து தீர்மானிப்பார். எங்களால் அவருக்கு ஆதாரங்களை அனுப்ப முடியும் என்பதாக ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியிருந்தார். பட்டலந்த வதை முகாம் குறித்து தனக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிராகரித்திருக்கிறார். 1980களின் பிற்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சராக பதவி வகித்த காலகட்டத்தில் பட்லந்தவில் சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல், சித்திரவதைகள், கொலைகள் இடம்பெற்றன என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை அவர் நிராகரித்திருக்கிறார் என்ற விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்தும் பத்திரிகைகள் செய்திகளை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்றைய ஆங்கில நாளேடுகளிலும் அது குறித்த தகவல்கள், பிரதானமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த கலந்துரையாடல் குறித்து தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம்.